Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாடு முழுக்க பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான். அதாவது இந்த வகுப்பு திருத்த சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். போய் இது இது இந்த இந்த வகுப்பு திருத்த சட்டம் நடைமுறைக்கு படுத்தப்படுது. இதோட வந்து வரைவரை வந்து முன் முன்வைக்கப்பட்டிருக்கு, மக்களவையில் முன்வைக்கப்பட்டிருக்குங்கும் போதே பல கட்சிகள், பல ஜனநாயக சக்திகள், பல முஸ்லீம் அமைப்புகள், பல மாநிலங்கள் இருந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் கூடவுமே வந்து இதுக்கு வந்து தனி தீர்மானம் வந்து ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த அடிப்படையில் இப்படி வந்து பல எதிர்ப்புகளை தாண்டி நேற்று இன்றைய இரவு நள்ளிரவு இரண்டு மணி அளவில் வந்து இதை வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த இந்த வகுப்பு திருத்த சட்டம். இதோட இந்த வகுப்பு சட்டம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு முன்னாடி ஒரு இது பார்க்கலாம், ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். அந்த வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய மக்களோட நம்பிக்கை, அதாவது அவங்களோட ஒரு மரபுவழி நம்பிக்கையா வகுப் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் வந்து தங்களுடைய சொத்துக்களை வந்து நன்கொடையா வழங்கக்கூடிய ஒரு ஒரு வழக்கம் தான் இந்த வகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இதை வந்து அல்லாஹ்வோட மரபுக்கு வந்து அவங்க வந்து ஒப்படைக்கிறதா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் எல்லாருமே வந்து அந்த இதை வந்து கொடுக்கலாம், அவங்களோட சொத்துக்களை வந்து நன்கொடையா வழங்கலாம் அப்படிங்கிறது அதோட இது. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைய நிலைமையில் அதிக நில உடைமை வச்சிருக்க ஒரு மூணு அமைச்சகத்தை வந்து குறிப்பிட்டு அதில் வந்து பாதுகாப்பு அமைச்சகம், இப்போ ரயில்வே துறை, அப்புறம் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வகுப்பு அப்படிங்கிற வாரியம் இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் நாடு முழுவதிலும் ஒரு பெரிய நில உடைமை வச்சிருக்கிறதுல இந்த மூணாவது இடத்துல வந்து இது இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறதான். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதோட சொத்துக்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சொத்து அளவுமே எட்டு புள்ளி ஏழு லட்சம் அப்படிங்கிறது. அப்போ அதில் வந்து ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வந்து நிலங்கள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட சொத்து ஒட்டு ஒட்டுமொத்த சொத்து மதிப்புனா ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அளவில் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. இப்போ இந்த அடிப்படையில் இவ்வளோ இந்த இதுதான் அந்த வகுப்பு அப்படிங்கிறது. அந்த வகுப்பு, அந்த அதுக்கான அமைக்கப்பட்ட வாரியம், அதுக்கான அந்த வழிமுறைகள், அதுக்கான அந்த இது, அந்த அம கட்டமைப்பு எல்லாமே இதுதான். இப்போ இந்த மாதிரி ஒரு வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கொண்டு வரப்பட்டது. இது வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நல்லா நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த அடிப்படையில் இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி இதில் வந்து பல திருத்தங்கள் ஏற்படுத்துறாங்க. அப்போ இந்த திருத்தத்தை தான் வந்து பல ஜனநாயக சக்திகள், பல அமைப்புகள், பல முஸ்லீம் அமைப்புகளும் சரி, பல மாநிலங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த நிலையில வந்து நேற்றைய தினம், இன்றைய தினம் நள்ளிரவு ரெண்டு மணி அளவில் வந்து அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த சட்ட திருத்தம் அமல்படுத்தப்பட்டதை பற்றி நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்ததான், கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த மோடி அரசு, இந்த இந்து ராஷ்டிர அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, மக்கள் நல, அதாவது மக்கள் விரோத சட்டங்களையும் மக்கள் எதிர்ப்பு சட்டங்களையும், குறிப்பா வந்து சொல்ல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிர்ப்பான அனைத்து நடவடிக்கைகளும் நள்ளிரவில் வந்து அமல்படுத்துறது, உடனடியாக அமல்படுத்துறது, திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு ஒரு நடைமுறை தான் கையாண்டுட்டு இருக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளா. அப்போ இந்த வகுப்பு திருத்த சட்டம் அப்படிங்கிறது கூட இவங்களோட பல நீண்ட கால ஒரு அஜெண்டாவா தான் இருக்கு. அதை இந்த இந்த டைம்ல வந்து அமல்படுத்துறதுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா வந்து இந்த இந்துத்துவ அமைப்போட இந்த ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசானது பல இடங்கள்ல வந்து தன்னுடைய தோல் தோல்வி முகத்தை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்குதான். அது மத ரீதியாகவும் சரி, மத ரீதியாக பல தாக்குதல் பல கலவரங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா தன்னுடைய இருப்பை வந்து தக்க வைக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தன்னுடைய இருப்பை தக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இப்போ நாக்பூர் கலவரங்களா இருக்கட்டும், மற்ற கலவரங்களா இருக்கட்டும், இது போன்ற பல கலவரங்கள் வந்து தூண்டி விட பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் வந்து கால் பதிக்க முடியாம இருக்கு. இப்படி பல வந்து நிறைய இடத்துல ஒரு பேக் டிராப் இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப இந்த பேக் டிராப்பை சரி செய்யணும், இந்துக்கள் மத்தியில ஒரு இந்த ஒரு டாக்கை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முக்கிய நோக்கத்தோட தன்னுடைய நீண்ட கால இலக்கு, அதாவது தன்னோட இந்து ராஷ்டிரா இலக்கோட தான் இந்த மாதிரி சட்டங்களை வந்து அமுல்படுத்துது. அப்போ குறிப்பா இந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது இந்த பிஜேபி கட்சியினுடைய மூதாதைய அமைப்பு, அதாவது தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் அமைப்போட நூற்றாண்டு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த நூற்றாண்டுல வந்து இவங்களோட பல திட்டங்களை வந்து அமுல்படுத்தணும் அப்படிங்கிறது அடிப்படையில பல திருத்த சட்டங்களும் பல சட்ட முறையாகவும் சட்ட ரீதியாகவும் சரி, சட்டத்துக்கு புறம்பான ரீதியாகவும் சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல வந்து புல்டோர் புல்டோசர் ஆட்சி தான் நடைபெற்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இது போன்று சட்ட ரீதியாகவும் சட்ட முறைகேடான ரீதியிலும் இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் தொடர்ச்சியா வந்துச்சுட்டு வந்துட்டு இருக்குதா. அப்போ இது மட்டும் இல்லாம இவங்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே வந்து துரோகம் இழைச்சிட்டு இருக்குங்கிறது தான். இப்போ தன்னுடைய இந்து ராஷ்டிர கனவை நிறைவேற்று நிறைவேற்றணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது போன்ற பல சட்டங்கள் திருத்த சட்டங்கள் கொண்டு வரது, பல கார்பரேட் நலங்களை கொண்டு வரது, அதோட வந்து அதானி அம்பானிகள் கைகளோட வந்து கை கோத்துக்கிறது அப்படிங்கிற நடவடிக்கை தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக அந்த பதினோரு ஆண்டுகளில் பார்த்துருக்கோம். அப்போ இதற்கு எதிர்ப்பாக பல ஜனநாயக சக்திகளும், அதாவது குறிப்பாக இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை மக்களவையில் பேசப்பட்ட அதை அதை பற்றின ஒரு பேச்சு எழுப்ப ஒரு டாக் எழுந்த உடனே இதுக்கு எதிர்ப்பாக பல ஜனநாயக சக்திகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் தமிழ்நாடும் கடந்த மார்ச் இருபத்தி ஏழு அன்று சட்டசபையில் வந்து இதுக்காக ஒரு தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு அமைச்சு மக்களவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் நேற்று இன்றைய இரவு ரெண்டு மணி அளவில் வந்து இந்த திருத்த சட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்போது இதை எதிர்த்து தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காரோ நம்ம ஏற்கனவே பார்த்ததான், இந்த சட்டமானது ஒட்டுமொத்த முஸ்லீம் மக்களுக்கும் ஒரு ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்திற்கு எதிரான ஒரு நடைமுறை வந்து வச்சிருக்கு. இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வகுப்பு திரு வகுப்பு சட்டமே, அதாவது வகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த சட்டமே சரியானது, அதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் தேவையில்லை. ஆனால் தங்களோட நோக்கத்துக்காக எந்த ஒரு இஸ்லாமிய மக்களின் இஸ்லாமிய சமூகத்தையும் கன்சல்ட் பண்ணாம தங்களுடைய நோக்கத்திற்காக, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இதோட சொத்து மதிப்பு வந்து மூன்று நம்மளோட நம்மளோட நாட்டிலேயே வந்து மூன்று பங்குல வந்து ஒரு முக்கிய பங்குல இருக்கு. பாதுகாப்பு அமைச்சர், ரயில்வே துறை பிறகு இவங்கள்ட்ட வந்து மிகப்பெரிய சொத்து இருக்கு. இதை வந்து தனக்கு ஏற்ற மாதிரி கையகப்படுத்தணும். ரெண்டாவது இவங்களோட அந்த உரிமைகளை, இஸ்லாமியர்களோட உரிமையை வந்து நசுக்கி ஒடுக்கிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட உரிமைகளை, இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சிறுபான்மையர் கிறிஸ்தவர்கள் எல்லாரோடைய உரிமையும் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி ஒடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் இருக்கு. இதுக்குள்ள பல நோக்கங்களை அடக்கி வச்சுட்டு தான் அந்த செயல்பாடுகளை வந்து கொண்டு வருது. அப்படிங்கும்போது அந்த கடிதத்துல வந்து இதை குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா வந்து இதுல வந்து என்ன திருத்தங்கள் இருக்கு, இதனால ஏற்படக்கூடிய விளைவு அப்படிங்கறத வந்து குறிப்பா சொல்லியிருக்காங்க. அதுல என்ன வந்து சொல்ல வராங்கன்னா, ஐந்து ஆண்டுகள் வந்து இஸ்லாத்தை வந்து கடைபிடிச்சிருக்கணும், அப்பதான் வந்து அவங்களோட சொத்துக்களை வந்து நன்கொடையா வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த சட்டத்துல அப்படி ஒரு நடைமுறையெல்லாம் கிடையாது. இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் யாரா இருந்தாலும் தங்களுடைய சொத்துக்களை வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்துச்சு. அப்ப இது வந்து என்ன ஆகுதுன்னா நாட்டோட மத நல்லிணக்கத்தை பாதிக்கிற விதமா இருக்கு அப்படிங்கறத குறிப்பா சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த வகுப்பாரியம் அப்படிங்கிற அந்த அமைச்சகத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் அல்லாத இரண்டு உறுப்பினர்களை வந்து சேர்க்கணும் அப்படின்றாங்க. அப்போ இது போன்ற ஒரு இதுக்கு முன்னாடி வந்து அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ இது மாதிரி இஸ்லாமியர் அல்லாத சேர்க்கணும் அப்படிங்கிற தேவையில்லாம இன்டென்ஷனோட இது வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு அந்த வாரியத்தை வந்து கையகப்படுத்தணும், இதன் மூலியமா இந்த சொத்துக்களை வந்து தன்வசப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் வந்து செயல்படுற ஒரு ஒரு காரியமா தான் இருக்கு. அப்போ இதற்கு எதிர்ப்பாக தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழு அன்று மக்களவையில் வந்து நம்மளோட சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றுறதா இருக்கட்டும், இப்போ அதுக்கு எதிராக வந்து கடிதம் ஏற்றி க கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிட்டு இது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் மத சுதந்திரத்தையும், அதாவது அரசியல் அமைப்பில் ஒவ்வொருக்கும் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அரசியல் அமைப்பில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட மத உரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்து ஒட்டுமொத்தமா மறுக்கும் விதமாக தான் இந்த சட்டத்தை வந்து நான் பார்க்கிறோம். இதை வந்து எல்லாரும் அப்படிதான் பார்க்கிறோம். அதனாலதான் இதுக்கான எதிர்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக தெரிவிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணி இந்த சட்ட திருத்தத்தோட தீர்மானம் நம்ம சட்டசபையில் ஏற்றாங்களா அந்த தீர்மானத்தையும் வந்து ஒரு நகல் எடுத்து இந்த கடிதம் மூலயமா திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து அறிவிச்சு அனுப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிறதான். அப்ப குறிப்பா இந்த கடிதத்துல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இதுக்கு எதிர்ப்பாக தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போதிலும், தமிழ்நாட்டில் தனி திரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போதிலும் சட்ட திருத்தங்கிறது அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கும் போது இது இதற்கு எதிர்ப்பாக உச்சநீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லி திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு முதல்வர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ இது போன்ற இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியினோட அஜெண்டாவை வந்து தொடர்ச்சியா குறிப்பா தமிழகத்துல வந்து பல எதிர்ப்புகள் வந்து தொடர்ச்சியா இவங்களோட இந்த நடவடிக்கைக்கு, இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலோட நடவடிக்கைக்கு தொடர்ச்சியா வந்து பல சட்ட ரீதியாகவும் சரி, போராட்ட கள ரீதியாகவும் சரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு எதிர்குரல் எழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா. இந்த அலை வந்து இந்தியா முழுவதும் பரவணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பாக தான் நம்ம வந்து தமிழ்நாடு வந்து தனி தீர்மானம் ஏற்படுறது, இந்த கடிதம் எழுதின போன்ற நடவடிக்கைகள்லாம் இருக்கு. அப்போ இந்த சட்டத்திற்கு எதிராக மார்ச் இருபத்தி ஏழு அன்று தமிழ்நாட்டில் தனி தீர்மானம் ஏற்றப்பட்டதும், அது அதன் பிறகு ஏப்ரல் இரு ஏப்ரல் மூணு அன்று நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வந்து இதை அமல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கும் போது ஒரு கடிதமும் முதல்வர் நம்மளோட தமிழக முதல்வர் வந்து எழுதியிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்றைய சட்டசபையில் வந்து அனைத்து அமைச்சர்களும் அமை அனைத்து எம்எல்ஏக்களும் வந்து முதல்வர் உட்பட எல்லாருமே வந்து கருப்பு பேட்ச் வந்து குத்திட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து சட்டசபை வந்து அணுகியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ இது போன்ற தொடர்ச்சியான எதிர் நடவடிக்கைகளை வந்து ஆர்எஸ் பிஜேபிக்கான எதிர் நடவடிக்கைகளை வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு நிற்கும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ற விதமாக தான் இந்த கடிதங்கள், இந்த தீர்மானங்கள் இன்றைய வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சு போனது அப்படிங்கிற நடவடிக்கை நம்ம பார்க்குறோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.